Hi, welcome to BMW family.
Hi, welcome to BMW family.
இன்றைக்கி வந்து மெஹக்கோட டீச்சருக்கு கல்யாணம்.
ஆமாம்,
டீச்சர்னால் 10ஆம் கிளாஸு வந்து மெஹக்கை நல்லா படிக்க வச்சவங்க அவங்க தான். ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி மெஹந்தி ஃபங்க்ஷனு. நாளை கழிச்சு தான் கல்யாணம். கல்யாணம் நாளைக்கு இருக்குது, ஆனால் நமக்கு ரிசப்ஷனோட விருந்து இருக்குது. இன்றைக்கி மெஹந்திக்கு மத்தியானம் விருந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து மெஹக்கு வந்து ஒரே அடம் முடிச்சு எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தே ஆகணும், அவங்களுக்கு நல்லா படிக்க வச்சாங்கன்னு சொல்லிச்சு. அதனால் கிஃப்ட்டு வந்து அந்த பாக்ஸை காட்டுமா. இதுதான் வந்து கிஃப்ட்டு வாங்கியிருக்கோம்.
3D glass creative visualization lamp.
3D creative visualisation lamp. அது என்னன்றதை எப்படி ஒர்க் ஆகுன்றது காட்டுறேன்.
Light.
அதை எடுத்து பிரித்து காட்டுமா, என்னென்ன இருக்குது.
இது லைட்.
இந்த மாதிரி ஒரு டப்பா மாதிரி இருக்குது, ஒரு போர்டு மாதிரி இருக்கும். அந்த போர்டை வந்து அங்கே மாட்டணும். மாட்டு,
ஓகே,
அதை உள்ளே வச்சுட்டு
இது எப்படி எல்லாம் வச்சுட்டு பவர் பேங்க்.
பவர் பேங்க்லேயோ இல்லை பவர்லேயோ எங்கே வேணாலும் மாட்டலாம். மாட்டினோம்னா இந்த மாதிரி எழுதும். என்ன எழுதியிருக்கு, மயக்க என்னமோ எழுதியிருக்கு பாருங்கள்.
அதெல்லாம்
அழிஞ்சிருச்சா?
ரப்பாயிடுச்சு அதெல்லாம்.
டவல்.
அதை ஏதாச்சும் எழுதி வச்சுக்கலாங்க, ஒரு ரிமைண்டர் மாதிரி. அதில் ஒரு காலண்டர் இருக்கும், ப்ளஸ் நம்ம ஒரு நோட்ஸ் எழுதி வச்சுக்கலாம், நமக்கு அது ஞாபகத்துக்கு இருக்கிறதுக்காண்டி. டேபிள் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஒரு ரிமைண்டருக்காண்டி. மேக்க என்னமோ எழுதுறதில்ல. என்ன எழுதுறா?
Happy married life.
Happy married லைஃப்னு சொல்லி எழுதி வைக்கலாம். இந்த டேட்டையும் வந்து அதில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். பக்கத்துலேயே கேலண்டர் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த மாதிரி எழுதியிருக்கு. வை அதில் திருப்பி காட்டு.
இப்படி வச்சுட்டா தெரியுதல்ல?
இங்கே பாருங்கள், ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு எழுதியிருக்கோம்.
மேரேஜ் லைஃப்.
இப்போ அந்த லைட் அமர்த்தி காட்டு. மேக்கு லைட் ஆஃப் பண்ணு,
ஆ, ரெண்டுமே ஆஃப் பண்ணு.
ரெண்டு லைட்டையும் ஆஃப் பண்ணு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நைட் லேம்பா மாதிரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, லைட் போடுமா, லைட்டு போடு.
ரூம்லேயே வைக்கலாம். லைட் போடு.
ஓகே ஓகே, இப்போ இதுதான் வந்து கிஃப்ட்டு.
ரெண்டு.
ப்ளஸ்ஸு அடிஷ்னல் ஒன்று, அது நம்ம ஏதாச்சும் மார்க் பண்ணி வச்சுக்கலாமா?
இந்த மெமோ மெமோரிஸ்
மெமோ ஏதாச்சும் எழுதி வச்சுக்கலாம். ஆமாம், அது இன்னொன்று இருக்குது,
அண்ட் கிளாஸஸ்.
கிளாஸ்.
அது மிரர், அது ஹேண்ட்பேக்கில் வைக்கக்கூடிய ஒரு மிரர்.
ஆமாம், மிரர்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுப்போம். ஓகேவா? ஹாப்பியாக மேக்கு. இப்போ அதை பேக் பண்ணுறதுக்கு கோல்டன் ரேப் இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் நம்ம பேக் பண்ண கரிஷ்மா. பேக்கப் பண்ணியாச்சு. காட்டு. கோல்டன் ரேப்பில் பேப்பரில் பண்ணியிருக்கோம். அதில் மெஹக்குன்னு எழுதியிருக்கா. சூப்பர். இப்போ அங்கே போய் கொடுக்க போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம காட்டுறோம். ஓகே, மேக் கிஃப்ட் எங்கள் கையில் வச்சுருக்கியா?
ஆஹா, இங்கே இருக்கு.
எங்கே? ஓகே, இப்போ போயிட்டு சாப்பிட்ருங்க முதல்ல.
ஆமாம், சாப்பிட்டுட்டு
ஆமா.
சாப்பிட்டுட்டு கிஃப்ட்டு கொடுக்குறத கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க.
கிஃப்ட்.
ஏன்னா நான் உள்ளே வர முடியாதுல்ல.
ஓகே.
மெஹந்தி ஃபங்க்ஷன் என்ன சோறுன்னு தெரியலையே. கீ ரைஸ் கபாபா இல்லை பிரியாணியான்னு தெரியல.
கீ இல்லை, கீ ரைஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ல, போய் பார்க்கலாம்.
ஆமாம்.
ஓகே, இந்த மண்டபத்தில் தான் கல்யாணம்.
ம்.
ஃபுல்லாக காரு பார்க்கிங் பண்ணி நிப்பாட்டி நிப்பாட்டி பிளாக் ஆயிடுச்சு ரோடு. நம்ம வண்டி அங்கே நிப்பாட்டிருந்தோம் உங்கள் வீட்டில். அந்த வீட்டில் இங்கே தான் விருந்து. சின்னதாக ஒரு வீடு மாதிரிங்க.
हाँ सेठ, अस्सलाम खैरियत। बहुत महीने के बाद पुलाव गोश्त खा लेंगे। சாப்பிட்டுட்டு கடைசியாக ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெயிட்டிங் ஏரியா. கரிஷ்மாலாம் வந்து சாப்பிட்டுட்டு வரணும், அதுக்கான இங்கே வெயிட்டிங். நான் வந்துட்டேன். சோறு சாப்பிட்டுட்டு, அதான் நெய் சோறு, கோழி குழம்பு, அப்புறம் வந்து ஒரு சிக்கன் ஃப்ரை கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். சுட சுட இருந்துச்சுங்க. செம்மையாக சாப்பிட்டு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாயாசம், கோதுமை பாயாசம், அது சாப்பிட்டுட்டு அப்புறம் பாதாம் ஜூஸ் அதையும் குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் உட்காந்து பார்த்தேன். லேடிஸ் தான் சொல்ல வேண்டாம்ல, சீக்கிரம் வரமாட்டாங்க. சரி, வண்டியில் வந்து ஏசி ஆன் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, கரிஷ்மா வந்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இப்போ தான் கால் பண்ணேன். அந்த வேலையில் இருக்காங்க. மெஹக்கு கரிஷ்மா வராங்க பாருங்கள். மேக்கு பொண்ணு கிஃப்ட்டு கொடுக்குற வீடியோ இருக்குது. ஒழுங்காக தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் வீடியோலேயே அட்டாச்மெண்ட் பண்ணி போடுறேன் பாருங்கள். ஏன்னா கரிஷ்மாக்கு மொபைல் ரொம்ப இதாக இருக்குல்ல, அதனால் உங்களுக்கு தெரியலை. வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள்.
நிறைய கிளிப் இருக்குது.
ஓகே ஓகே, அதை எல்லாத்தையும் போடுறேன் பாருங்கள்.
சாப்பிடுறது. மெஹக் சாப்பிட்டுட்டே இருக்கு. மெஹக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா திடீர்னு கல்யாணத்துக்கு போனால் என்னடா வீட்டை பூட்டுறேன்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறேன்.
ஓகே, வண்டி இங்கே பார்க் பண்ணிட்டேன். கரிஷ்மா வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். கரிஷ்மாவோட கால் வருது, பேசிட்டு சொல்கிறேன். கரிஷ்மாவோட ஃபோன் வந்து தம்பிக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கான், அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணிச்சுங்க. அதை எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் கதவை டோரை லாக் பண்ணிவிட்டு இப்போது கரிஷ்மாவோட அம்மா வீட்டுக்கு போகணும். ஏன் போகணும்னு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, நடந்து தான் போகிறேன் நான். ஏன்னா அவங்க அம்மா வீட்டில் வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லைங்க. இடம் ரோட்டில் நிப்பாட்டினா மேலே தென்னை மரங்கள்லாம் இருக்குமா, அது ஏதாச்சும் வந்து கீழே வண்டி மேலே விழுந்துடும். கொஞ்சம் தூரம் தான். அவங்க தம்பி வந்து இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போகிறான், அபுதாபிக்கு போகிறான். தம்பியும் தம்பி பொண்டாட்டியும். அதை வழி அனுப்பி வைக்க போகிறேங்க. நடந்து தான் போகிறேன். ஓகே, போயிட்டு வழி அனுப்பிச்சி வச்சுட்டு வரேன். எங்கள் ஊர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குல்ல, மழை பெஞ்சு. வாங்க ஒரு நாளைக்கு எங்கள் ஊருக்கு. கரிஷ்மாவோட மாமியார் வீட்டுக்கிட்ட வந்துட்டேங்க. நடந்து வர்றது மூச்சு வாங்குது, நடக்கிறதே இல்லைல்ல, மூச்சு வாங்குது. உடம்பு குறைக்கணும், சீக்கிரம் குறைக்கிறோம், குறைச்சிடுறேன். ஓகே, இதுதான் வந்து மாமியார் வீடு. இந்த இருக்கு பாருங்கள், பெரிய வீடு. பெரிய வீடுன்னா பெரிய வீடு. மேலே இருக்கா தென்னை மரம், கீழே வீடு இருக்கா, அங்கே வண்டி இருக்குது. அந்த வண்டிக்கு பின்னாடி என் வண்டியை நிப்பாட்டலாம், இங்கே இடம் இருக்குது. ஆனால் இந்த தேங்காய் வந்து மரத்து மேலே விழுந்தா இங்கே நிப்பாட்டலை. ஓகே, உள்ளே போயிட்டு வழி அனுப்பிச்சிட்டு வரேன். இப்போது பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் பிஸி ஆகிடும் ஈவினிங்கு. கரிஷ்மாவோட பிரதர்லாம் வந்து அனுப்பிச்சி விட்டாச்சுல, ஏர்போர்ட்டில் போய் விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ இமானுக்கு வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம். ஷவர்மா சாப்பிட்டுட்டு ஏப்பம் விட்டுட்டு ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். எங்களுக்கெல்லாம் வந்து டிக்கா, டிக்கா இல்லை, இது தந்தூரி, சிக்கன் தந்தூரி ஆஃப் வாங்கிட்டு வந்தோம்.
டிஷர்ட் பாருங்க.
எத்தனை 4 பீஸ் தான் இருக்குது. இது 5 பீஸாக மாற்றணுமா?
ஆமாம்,
5 பீஸாக மாற்று. அப்புறம் என்னது, பருப்பானமும் இது.
ரைஸ். மெஹக் இது எல்லாமே மெஹக் நாங்கள் வரும்போது லேட்டு.
இன்றைக்கி மேஹக் செஞ்சிச்சு இந்த பருப்பானமும் சோறும் வந்து மேஹக் வடிச்சிச்சுங்க.
ஆமாம், பருப்பானம்
நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போட்டு வர லேட்டான காரணத்தினால இது வந்து வெளியே வாங்கிட்டு வந்துட்டோம்.
லேட் ஆச்சு. ஆமாம், இமான் ட்ரெஸ்ஸு பாருங்க, இவன் போட்டது முன்னாடி பின்னாடி போட்டிருக்கான், உல்டா போட்டிருக்கான்.
ஓகேவா? மேக் என்னாச்சு? வெளியே போட்டிருக்கான். மேக் இன்னைக்கு ஹாப்பியா? உன் டீச்சருக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டா?
ஆமாம்.
கிஃப்ட்டு கொடுத்துட்டு ஹாப்பியாக இருக்குது மேக்கு. ஸோ நாளை கழிச்சு வந்து மேக்கு எக்ஸாம் இருக்கனால படிக்க ஆரம்பிக்கிட்டோம்.
ஆமாம், இன்னைக்கு
இந்த வீடியோ இதை முடிச்சிருவோமா? நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய்.
பாய்.